Hi friends, evening snacks வந்து உருளைக்கிழங்கு போண்டா. நான் பஜ்ஜி மாவு, கடல மாவு, கொஞ்சோண்டு அரிசி மாவு கரைச்சி கொஞ்சம் கெட்டினா பதமாக வச்சுருக்கேன். போண்டாவுக்கு பொடியாக நறுக்கணும் சின்ன பெரிய வெங்காயம், பூண்டு 2 பல், பச்சை மிளகாய் 2, இஞ்சி, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, கடுகு. உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு தாளிக்கணும். நான் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கடுகு, சோம்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். ஏன்னா உருளைக்கிழங்குல, அதனால். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு. நான் உருளைக்கிழங்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு. நல்லா தாளித்து உருளைக்கிழங்கு மசிச்சதை போட்டு உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு எடுத்தா உருளைக்கிழங்கு போண்டா ரெடி. இன்னைக்கு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே evening snacks உருளைக்கிழங்கு போண்டா. இப்போ பச்சை மிளகா, இஞ்சி போடலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எவ்வளோ சன்னமாக அரிஞ்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா போண்டாவுக்கு. இப்போ உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே evening snacks வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்துருங்க. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு நல்லா கிளறி இப்போ குட்டி குட்டியாக பவுல் மாரி உருட்டி நம்ம பஜ்ஜி மாவு கரைச்சி வச்சுருக்கோம்னா அதில் உருட்டி பொரிக்கலாம் வாங்க. எங்கள் ஊரில் காலையிலேருந்து மழை தூத்தல் போட்டுக்கிட்டே இருக்கு. சரி, குழந்தைங்களுக்கு வந்தோடனே சூடாக உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சு கொடுப்போம். நிறைய இஞ்சி, பூண்டு, பெருங்காயம் போட்டுக்கலாம். வாயு கிடையாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, புசு புசுன்னு உருளைக்கிழங்கு போண்டா. நான் குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் உருளைக்கிழங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் திரட்டி எண்ணெயில் பொரிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு evening snacks உருளைக்கிழங்கு போண்டா ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. 10 நிமிஷம் தான். இங்கே பாருங்கள், நல்லா புஸ் புஸ்ன்னு நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள் உருளைக்கிழங்கு போண்டா. மேலே அப்படியே வெங்காயம் தூவி கொத்தமல்லி அப்படிங்க பாருங்கள் சன்னமாக சாஸ், டொமேட்டோ சாஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.